இல்லை, இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட முக்கிய புள்ளிகளோட இதுலலாம் வந்து ரெண்டு இதெல்லாம் நடக்குது. ஜெகத் ரட்சகன், அவர் ஆ ராஜா அவங்க வீடு, இந்த மாதிரி முக்கியமான எல்லாம் ரெய்டு நடக்குது.
ஆமாம் ஆமாம், ரெய்டு வந்து நடக்கிறது எப்பயுமே யூஷுவல் ஒன்று தான். யார் ஆளுங்கட்சியோ அவங்களுக்கு வந்து ரெய்டு வர்றது எப்பயுமே காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். ஆனால் ரெய்டுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்றத மர்மமாகவே முடிச்சிடுறாங்க. அதனால் யாராக இருக்கட்டும், தப்பு பண்ணால் வந்து தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால வந்து நிச்சயமாக மக்களுடைய வரி பணத்தை தங்கள் சொந்த பணமாக மாற்றுகின்ற யாராக இருந்தாலும் அந்த தண்டனைக்குரியவர்கள். நிச்சயமாக இந்த சோதனைக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்றதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கேப்டன் அடிக்கடி சொல்லுவார், உப்பு சா தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதனால ரெய்டுங்கிறது வந்துங்க இது யூஸ்வல், அது பொலிட்டீஷியன்ஸ்க்கு நடக்கிறதெல்லாம் ரொம்ப காமன் ஒன்று. அதனால இன்னைக்கு அதிகமாக லஞ்ச ஊழல் தலைவிரித்து அடிச்சிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் நடக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அட்லீஸ்ட் அப்போதான் கொஞ்சமாவது பயம் இருக்கும். அதனால வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேமுதிகவோட தேர்தல் கணக்கு எப்படி எந்த மாதிரி இருக்கும்? முதல்ல பாஜகவோட கூட்டணி இருந்தது, இப்போ வர அப்போ வந்து எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம் இன்னும் வந்து ஆறு மாத காலம் இருக்குது. நான் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக ஒரு ஜனவரி வாக்கில் நிச்சயம் தே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம்.
தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த பட்டாசு வெடி விபத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ஆ
தமிழக அரசு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காத மாதிரியே தெரியுது.
கண்டிப்பாங்க, கேப்டனும் இதை பற்றி அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னும் தீபாவளிக்கு வந்து இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்குள்ளேயே இவ்வளோ உயிர் பலிகள் அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மனவேதனைக்குரிய ஒரு விஷயம். நிறைய இடங்கள்ல வந்து குடோன்ல, கடைகள்ல, ஃபேக்ட்ரிஸ்ல எல்லா இடத்துலையுமே வந்து பலிகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதை தான் கேப்டன் கூட அறிக்கை கொடுத்துருந்தாரு. கவ தமிழக அரசு கவனம் செலுத்தணும், இத்தனை அளவு உயர் பலி இது ரொம்ப அதிகமாக இருக்கு. நிச்சயமாக அதிகாரிகளை வந்து அமைத்து ஆய்வு செய்து உயிர் பலிகளை நிச்சயம் தடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால முதலமைச்சர் இதுல நிச்சயமாக கவனம் செலுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
காவிரி நீர் பிரச்சனையில் கர்நாடகா வந்து தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிச்சுட்டே வருது.
தப்புங்க அது. இது ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எவ்வளோ வருஷமா இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எந்த ஆட்சி வந்தாலும் தமிழக மக்களுக்கான காவேரியில எந்த ஒரு உரிமையும் கிடைக்கல, அதுக்கு வெற்றியும் கிடைக்கல. திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் மாறி மாறி இங்கே ஆட்சி தான் மாறுதே ஒழிய எந்த காட்சியுமே மாறலை. அது வந்து வன்மையை தண்டி கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எப்படி நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஐம்பு வந்து எல்லாருக்கும் சமமோ அது மாதிரி வா தண்ணின்றது எல்லா மக்களுக்குமானது. இன்னைக்கு அவங்க எல்லையிலேருந்து அது வருதுங்கிறதுனால அது கர்நாடகாவுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது நிச்சயமான தவறான ஒரு விஷயம். அதை தான் நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் தஞ்சாவூரில் போய் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக நாங்கள் இரு குரல் கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு நிரந்தர தீர்வு வரணுன்றதை ஆரம்பத்திலேருந்து கேப்டன் வலியுறுத்திக்கிட்டு இருக்கார். இப்போ எப்படி நேஷ்னல் ஹைவேஸ் வந்து இன்னைக்கு சாலைகள் மூலம் இந்தியா முழுசா ஒன்றா கனெக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி நதிகள் இணைப்பு மட்டும்தான் இதற்கான நிரந்தர தீர்வு. அதை நிச்சயம் இனிமேல வருகின்ற ஒரு ஆட்சி மத்திய அரசுல யார் வந்தாலும் அதை செய்யணுன்றதை நாங்கள் வலியுறுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றோம்.
மேம், இந்த போராட்டம் செய்யறவங்கள வந்துட்டு நம்ம இதுக்கு காவல்துறை கைது செய்யற நடவடிக்கை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே வராங்க.
இஸ்ரேல்ல பாதிக்க
இதனால வந்துட்டு போராட்டம் செய்யறவங்க வந்துட்டு ரொம்ப ஒடுக்கப்படுற மாதிரியே இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
கண்டிப்பாங்க. டிபிஐயில் ஆசிரியர்கள் உண்ணாவிரதம் இருந்தப்போ நான் தான் முதல்ல போய் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணேன். நேற்று பார்த்தோம்னா செவிலியர்கள் ஒரு பக்கம், யார் வந்து அவங்க உரிமைக்காக வந்து போராட்டம் பண்ணால் உடனே காவல்துறை அதிகாரிகளை வச்சு அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக அங்கே இருந்து அப்புறப்படுத்துறது, அவங்க நியாயமான ஒரு கோரிக்கை கூட செவிசாய்க்காமல் இருக்கிறது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆட்சியில் இருக்கிறவங்க வேணா நினச்சிக்கலாம், இப்படி காவல்துறையை வச்சு இவங்களை அடக்கிட்டோம்னா அவங்க ஏதோ வெற்றி பெற்றுடலான்னு. நிச்சயமாக இதற்கான பலனதை தேர்தல் வரும் பொழுது நிச்சயமாக ஆளும் கட்சியினர் கண்டிப்பாக சந்திப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன் நான் இதை சொல்றேன்னா, எல்லாரோடையும் நான் நேரடியாக போய் இன்ட்ராக்ட் பண்ணுறேன். டெங்கு காய்ச்சல் அட்டாக் அஃபெக்ட் ஆகிருக்கிறவங்க, காவேரி விவசாயிகள், டிபிஐயில் இன்னைக்கு ஆசிரியர்கள், அதே மாதிரி செவிலியர்கள் எல்லாரும் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கொடுத்த வாக்குறுதியை தான் நாங்கள் கேட்குறோம். ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகளை தான் நாங்கள் கேட்குறோம். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு, ஜெயிச்சு வந்து ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை அப்படின்றது எல்லாருடைய கருத்தா இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அதனால அறிக்கையில கூட ஒரு ஹிட்லர் ஆட்சி போல இந்த ஆட்சி இருக்கிறதுன்றதை நம்மளும் வந்து அறிக்கையில கூட சொல்லியிருக்கோம். அதனால யாரா இருந்தாலும் அவங்க வந்து உரிமைக்காக போராடுபவர்கள் நியாயமான கோரிக்கைகளை நிச்சயம் இந்த அரசு செவி சாய்க்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்றோம்.
இஸ்ரேல்ல பாதிக்கக்கூடிய தமிழர்கள் அந்த நடவடிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை எப்படி?
மேம், ஒரு
ஆமாம், இப்போ இஸ்ரேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் அவங்கள வந்து துரிதமாக நம்ம நாட்டுக்கு திரும்பி கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் வந்து தாமதமாக தான் அது நடந்துகிட்டு இருக்கு. அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க.
நம்ம ஒரு புறம் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் சட்ட ஆலோசனை மையம் தொடங்குறாங்க. இது அரசியல் முன்னெடுப்பா பார்க்கப்பட்டாலும் மறுபுறம் வந்து அவருடைய படங்களுக்கு வந்து இந்த தடையானது இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது சர்டிபிகேட் ப்ராப்ளம் வருது, மேற்கொண்டு வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து நடத்துறாங்க. இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோட செயல்படுற மாதிரி தோணுதா? உங்களுக்கு எப்படி இதை பத்தி?
இல்லை, இது இது பற்றி எனக்கு எந்த கருத்துமே கிடையாது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, இது யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கிட்ட தான் இதுக்கான கேள்வியை நீங்கள் கேட்கணும். யார் பாதிக்கப்பட்டாங்களோ, யார் அதுக்கான பதில் சொல்லணுமோ அவங்க கிட்ட யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள பற்றி மற்றவங்க பேசணும் அப்படின்றது தான் இருக்கு. அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் கிடையாது.
இந்த இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் இன்னைக்கு நடக்குது மேடம்.
ம் ஆல்வேஸ் இந்தியா வின் பண்ணணும்.
நீங்க.
ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய விஷ் அதுதான். அதே தான் எங்களுடைய விஷயம். All the best to the Indian team.
நான் மகளிர் உரிமைத்துறையை தடை செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுத்துருக்காங்க.
மகளிர்
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தராங்க
உரிமை தொகை
ஆமாங்க,
அதை தடை செய்ய கோரி மதுரையை சேர்ந்த ஒருத்தர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்.
அந்த அது.
வழக்கு தொடர்ந்துருக்காங்களா? நிச்சயமாக பெண்கள் வந்து ஆல்ரெடி இதுல ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்கங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி தான் தேர்தலுக்கு முன்னாடி ஸ்டாலின் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்திருக்காரு. இப்போ என்ன சொல்றாரு, தகுதியானவங்களுக்குங்கிறார். இதனால பல பெண்களுக்கு பெரிய ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நாங்கெல்லாம் தகுதி இல்லாதவங்களா, எந்த வகையில தகுதி இல்லைன்ற மாதிரி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதனால தடை செய்ய முடியும்னா என்னை இப்பயே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, அது சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் கொடுத்த வாக்குறுதி கட்டாயம் வந்து தமிழக அரசு நிறைவேற்றணும். அத்தனை பெண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி தான் நீங்க வந்தீங்க, அதை கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? Thank you.
நன்றி.
லாஸ்ட், காவிரி விவகாரத்துல வந்து நீங்க மத்திய அரசு சந்திச்சு எதுவும் வலியுறுத்துவதற்கான வாய்ப்பு மீண்டும் வந்து?
ஆமாம், நான் போய் ஆளுநரை சந்திச்சோம் இல்லையா? தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆளுநரை நாங்கள் போய் சந்தித்தோம். அவர்கிட்ட நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்கோம். இது வந்து தொடர்ந்து வருஷா வருஷம் நடந்துகிட்டு இருக்குங்க இது. அதனால நாங்கள் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லி நதிகள் இணைப்பு தான் இது ஃபைனல் சொல்யூஷன், அதுதான் நாங்கள் வலியுறுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த முறை நமக்கு வேண்டிய தண்ணீரை நிச்சயமாக நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நமது விவசாயிகளுக்கு வேண்டியதை வாங்கி தரணுன்றதையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கோம். சரிங்களா? Thank you, thank you so much.